அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு ரெசிபியோட vlog அப்படியே ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா வந்து மதியம் வந்து சிக்கன் கோஃப்தா கிரேவி தான் செஞ்சேன். அதுக்காக வந்து ஒரு 100 கிராம் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இது இப்போது இதில் வந்து கொஞ்சம் மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா கூட 2 ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்காக. அப்புறம் வந்து கரம் மசாலா தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் உப்பு ஆட் பண்ண கூட மறந்துட்டேன். ஸோ அதுக்காக உப்பு கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட்டாக. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் நம்ம. இது பாருங்கள், லிக்விடாக இருக்குது இல்லையா, இது வந்து உருண்டை செய்ய முடியாது. ஸோ அதுக்காக வந்து பொட்டுக்கடலை, ஒடிச்சக்கடலை சொல்லுவாங்க இல்லையா, அதை அரைச்ச பவுடர். அப்படி இல்லைன்னா வந்து கடலை மாவு வந்து கொஞ்சம் வறுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடலை மாவு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நான் அது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஆனால் வந்து கடலை மாவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கூட ஆட் பண்ணக்கூடாது, அப்படியே வந்து கல் மாதிரி ஆகிடும் அப்புறமா குக் பண்ண பிறகு கோஃப்தா. இன்றைக்கி மதியம் வந்து இந்த கோஃப்தா கிரேவியும் அப்பளம் வச்சு தான் சாப்பிட போகிறேன். செம்மையாக இருக்கும் இந்த காம்பினேஷன். இன்ன வரைக்கும் நீங்களாம் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கோஃப்தா வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் அப்பளம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கோஃப்தா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து கோல்டன் கலரில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம கிரேவி மாதிரி வந்து மதியமாக செஞ்சிட்டோம்னா வந்து நைட்டு சப்பாத்தி இல்லைன்னா வந்து தோசைக்கு வந்து சூப்பரான காம்பினேஷன் இது கோஃப்தா கிரேவி. தமிழில் என்ன சொல்லுவாங்க, சிக்கன் கொலா உருண்டை குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி இதெல்லாம் செய்கிறது. நம்ம செய்யாமல் வந்து கஷ்டம் அந்த மாதிரி நினைக்கவே கூடாது, ரொம்பவே ஈஸி. இப்போது வந்து அப்பளம் வார்த்த பிறகு நான் இந்த chicken kofta gravy chicken kofta வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிரேவி வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் வந்து நம்ம நெய் சோறுக்கு கூட இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் இந்த நெய் சோறு கூட சாப்பிட்றது. இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஹஸ்பண்ட் கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லிட்டேன். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட்க்கு காஷிஃப்க்கும் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே டைமிங்கில் பர்த்டே வரும். ஜூன் 6க்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே, ஜூன் 7க்கு வந்து காஷிஃப்க்கு பர்த்டே. காஷிஃப் வந்து அன்றைக்கே வந்து நான் gift வாங்கி கொடுத்துடுவேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து எப்படி நான் எப்போவுமே வந்து ஷர்ட் வாங்கி தான் கொடுப்பேன். ஸோ அவர் பர்த்டே கிஃப்ட் வந்து பர்த்டேக்கு முன்னாடி அந்த சர்ப்ரைஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா வந்து ஷர்ட் தான் வாங்கி கொடுப்பேன். அது வந்து அவரை கூப்பிட்டு போய் தான் நான் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் சைஸ் பார்த்து ட்ரையல்லாம் பார்த்து வாங்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து அவரை சீக்கிரமாக வர சொல்லிட்டேன். ஏன்னா வந்து பர்த்டே அன்றைக்கி அவர் நான் வாங்கி கொடுக்குற ஷர்ட் தான் வந்து வேர் பண்ணணும். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே நினைப்பேன். ஸோ இது வந்து பழக்கமாக இருக்குது. ஒரு 17 இயர்ஸ் மேரேஜ் அல்ஹம்துலில்லாஹ் 17 இயர்ஸ் ஆகுது. ஸோ இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் சேர்த்து வச்சு எங்கள் அம்மா அப்பா கொடுக்குறது அந்த மாதிரி காசுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சேர்த்து வச்சு வாங்கி கொடுத்துட்டு தான். அதுக்கப்புறம் நானே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 8 வருஷமாக வந்து நானே ஏர்ன் பண்ணுறேன். வீட்லேயே வந்து தைக்கிற வேலை அந்த மாதிரிலாம் பார்ப்பேன். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து காசுலாம் சேர்த்து வச்சிடுவேன். வச்சுட்டு வந்து 2 பேருக்குமே வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்துடுவேன். தேர்ஸ்டே ஃப்ரைடே வருது பர்த்டே. இன்னைக்கு வந்து நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற அன்றைக்கி வந்து பர்த்டே இருக்கும் என் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ இந்த 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்து போய் ஷர்ட் வாங்கினது. இப்போ வந்து கொஃப்தா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃப்ரை பண்ணோம் இல்லையா கொஃப்தா. ஸோ அதுலேருந்து எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதம் கொஞ்சம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டு வந்து லவங்கம், பட்டை, ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தா 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ஆன பிறகு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கூட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அது இதுலேயே வந்து நான் மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணிக்கணும். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வந்து பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி இந்த மசாலாஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதான் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா வந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அது வரைக்கும் வந்து 2 to 3 மினிட்ஸ்க்காக நல்லா வந்து இது குக் பண்ணணும். அப்படியே வந்து இது ஜார் கழுவி அந்த தண்ணி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா கூட இந்த தக்காளி தேங்காய் கூட அரைச்சி கூட ஊற்றிடலாம். நான் வந்து வெறும் தக்காளி மட்டும் தான் இது பண்ணியிருக்கேன். இதுவே வந்து கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகிடும். ஸோ இது பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிடலாம் தேவையான அளவுக்கு. நான் எப்போவுமே வந்து உப்பு சொல்கிறதுக்கு மறந்துடுறேன் இல்லையா. ஸோ உப்பு கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை எல்லாமே போகட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது வரைக்கும் வந்து நான் ஸ்டவ் எல்லாமே தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ என்னோடய சேனலை வந்து இன்ன வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே லைக் பட்டன் இன்ன வரைக்கும் ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் கூட அப்படியே போட்டுடுங்க. இங்கே வந்து கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே சைட் பை சைடு எல்லா வேலையும் பண்ணிட்டு வந்துட்டேன். ரொம்பவே ஈஸியான கிரேவி இது. இந்த ஒரு கிரேவி செஞ்சிட்டா போதும். என்ன சொல்கிறது, சாம்பார், கொழம்பு, அப்புறம் வந்து என்ன பொரியல், அந்த மாதிரிலாம் நிறைய திங்ஸ்லாம் எல்லாமே இந்த ஒரு கிரேவிலேயே வேலை முடிச்சிட்டேன் இன்றைக்கி. நான் எப்போனாவது லேசியாக இருந்தால் இந்த மாதிரி தான் செய்வேன். இதே மாதிரி கிரேவி நீங்கள் செஞ்சுட்டு முட்டை கூட உடச்சி ஊற்றிட்டா வந்து முட்டை குருமா மாதிரி ரெடி ஆகிடும். இதே மெத்தட் தான் சேமு. இப்போது கோஃப்தா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிலாம் போடுறதுக்கு பதிலாக வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டிங்கன்னா வந்து முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். என்னோடய கிச்சன் வந்து இது தாங்க, பார்த்துக்குங்க. ரொம்ப சின்ன கிச்சன் தான், ரொம்ப பெரிய கிச்சன் மாடலர் கிச்சன்லாம் இல்லை, சிம்பிளான கிச்சனு. இதுவே வந்து நான் நீட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இதெல்லாம் பண்ணுற வரைக்குமே வந்து நல்லா வந்து மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா கோஃப்தா இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இரும்பு கடாய், நான் இந்த கடாய் வந்து நான் இண்டஸ் வேலிலேருந்து தான் வாங்கினேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, நம்ம வந்து இந்த மண் சட்டியில் இந்த மாதிரி இரும்பு கடாயிலலாம் சமைக்கிறது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி சூப்பராக தரும். அது என்னான்னு தெரியல, யாருக்குன்னா தெரிஞ்சிருந்தால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எதுக்காக வந்து இந்த இரும்பு கடாயில் மண் சட்டியிலலாம் செஞ்சால் வந்து டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியுது அப்படின்னு தெரியல எனக்கு. ஸோ கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக வந்து கசூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே வாங்கி வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து கெட்டு போகாது. நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே இந்த மாதிரி வந்து கொழம்பு கிரேவிலாம் செய்ய சொல்ல வந்து கொஞ்சோண்டு லாஸ்ட்டில் வந்து இந்த கசூரி மேத்தியை ஆட் பண்ணிவிடுவேன். சைட் பை சைடு வந்து ஃபுல்லாக கிச்சன் கூட க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் லன்ச் இன்னைக்கு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இது கூட வந்து நெய் சோறு இருந்தால் இன்னும் செம்மையாக இருக்கும். நான் வெறும் தக்காளி மட்டும் தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். இன்னும் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவி நல்லா ஜாஸ்தியாக வரும். இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் அது இதெல்லாம் போடுவாங்க. நாங்கள் வந்து வீட்டில் சிம்பிளாக இந்த மாதிரி தாங்க செய்வோம். அப்புறமா வந்து இரும்பு கடாயில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சமையல் பண்ணிவிட்டு அந்த சூடாக இருக்க சொல்லவே வந்து நம்ம வேறு கிண்ணத்தில் அந்த மாதிரி வந்து மாற்றிடணும். இரும்பு கடாயில் வந்து ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றிட்டு எல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சிட்ட பிறகு நம்ம செவன்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஃபர்தீனுக்கு மட்டும் தான் கூப்பிட்டுட்டு வந்தேன், காஷிஃப் கூப்பிட்டுட்டு வரல. ஃபர்தீனும் நான் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்தோம். ஹஸ்பண்ட் அதான் ட்ரையல் தான் பார்த்துட்ருக்காரு. ஸோ அவருக்கு என்ன ஷர்ட்டு வேணால் கூட எடுத்துக்குங்க அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன்.
போட்டு போட்டு பார்த்துட்டேன், இது எடுத்துக்கோங்க, அது எடுத்துக்கங்க, இது எடுத்துக்குவா அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் இதுவாக இருக்கும், இவ்வளோ ஷர்ட் போதும், இவ்வளோ ஷர்ட் போதும்னு சொல்லுவாங்க. கடைசியாக வந்து எல்லாமே பிளெயின் ஷர்ட்டாக தான் வாங்கினார். இந்த மாதிரி ஒரு 5 ஷர்ட்டை நான் வந்து இதை வாங்கி கொடுத்தாச்சு அவருக்கு. எல்லாமே ஃபார்மல் ஷர்ட் தான் வாங்கினார். கலர் நல்லா இருந்தது. இந்த பச்சை கலர் மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. ஹஸ்பண்ட் வந்து இந்த பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும். சரி வாங்கிக்கன்னு வாங்கி கொடுத்தாச்சு. பேண்ட்டு வந்து இருக்குது. நீங்கள் ரம்ஜான் ஷாப்பிங் ஹால்
பார்த்துருந்துருப்பீங்க. அவர் வந்து நிறைய பேண்ட்ஸ் தான் வாங்கினார். ஷர்ட்டு அந்த டைமிங்கில் வந்து வாங்கவே இல்லை. ரெண்டே ரெண்டு ஷர்ட் தான் வாங்கியிருந்தார். ஸோ இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து 800 ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்தது. எல்லாமே வந்து பிராண்டட் தான் அங்கே இருக்கும். ஸோ கம்மி ரேட்டில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் செவன்ஸுக்கு போயிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.